பஸ் கட்டணம் இன்று முதல் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சாதாரண, அரை சொகுசு, சொகுசு பஸ்கள் மற்றும் அதிவேக வீதிகளில் சேவையில் ஈடுபடும் பஸ்களின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
குறைந்த பஸ் கட்டணம் ஒன்பது ரூபாவில் இருந்து பத்து ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர பன்னிரண்டு, பதினாறு, இருபது, இருபத்தி நான்கு, இருபத்தெட்டு ரூபாவாக காணப்பட்ட பஸ் கட்டணம் ஒரு ரூபாவினால் உயர்த்தப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு ரூபாய் தொடக்கம் நாற்பத்தி மூன்று ரூபாய் வரையான பஸ் கட்டணம் இரண்டு ரூபாவாலும், நாற்பத்தைந்து ரூபாய் தொடக்கம் ஐம்பத்தி நான்கு ரூபாய் வரையான பஸ் கட்டணம் மூன்று ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஐம்பத்தி ஆறு தொடக்கம் எழுபத்தி நான்கு ரூபாய் வரையான கட்டணம் நான்கு ரூபாவாலும், எழுபத்தாறு தொடக்கம் எண்பத்தைந்து ரூபாய் வரையான கட்டணம் ஐந்து ரூபாவாலும், எண்பத்தி ஏழு ரூபாய் தொடக்கம் நூற்று மூன்று ரூபாய் வரையான கட்டணம் ஆறு ரூபாவாலும், நூற்றி ஐந்து ரூபாய் தொடக்கம் நூற்றி இருபத்தி ஒரு ரூபாய் வரையான கட்டணம் ஏழு ரூபாவாலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதிய பஸ் கட்டண திருத்தத்துக்கமைய ஐம்பது ரூபாய் வரை பஸ் கட்டணம் அதிகரித்துள்ளது. அதற்கமைய எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு ரூபாவாக இருந்த ஆக கூடுதலான பஸ் கட்டணம் எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாவாக உயர்ந்துள்ளது. இதேவேளை அதிவேக வீதியில் மகரகம காலி வரையான கட்டணம் நானூற்று பத்து ரூபாவாகவும், மகரகமவிலிருந்து மாத்தறை வரையான கட்டணம் ஐநூறு ரூபாவாகவும், கடுவலை முதல் மாத்தறை வரையான கட்டணம் ஐநூற்று இருபது ரூபாவாகவும், மாத்தறை தொடக்கம் நீர்கொழும்பு வரையான கட்டணம் அறுநூற்று எழுபது ரூபாவாகவும், கொழும்பு முதல் மாத்தறை வரையான கட்டணம் ஐநூற்று முப்பது ரூபாவாகவும், கடுவத்து தொடக்கம் மாத்தறை வரையான கட்டணம் ஐநூற்று நாற்பது ரூபாவாகவும், கடுவலையிலிருந்து காலி வரையான கட்டணம் நானூற்று முப்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனினும் கொழும்பு கட்டுநாயக்க புதிய அதிவேக வீதியில் சேவையில் ஈடுபடும் பஸ்களின் கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவ்வாறாயினும் ரயில் கட்டணங்களில் எவ்வித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை என ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.